நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் நான்கு ப்ளஸ் நான்கு கூடுதல் எட்டு சதவீதம் ஓய்வூதியம் EPS தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் ஓய்வூதியர்களுக்கு Good News. EPS தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் வாங்கும் எந்தெந்த ஓய்வூதியர்கள் எந்தெந்த பென்ஷன்தாரர்களுக்கு நான்கு ப்ளஸ் நான்கு என்ற அடிப்படையில் கூடுதலான எட்டு சதவீதம் ஓய்வூதியம் பெற முடியும், அதற்கான வழிமுறைகள் என்ன, யாருக்கெல்லாம் இந்த கூடுதல் எட்டு சதவீதம் கிடைக்கும், இதற்கான வழிமுறைகள் எதுவும் உள்ளதா, ஏதேனும் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டுமா, என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த எட்டு சதவீதம் அதாவது நான்கு ப்ளஸ் நான்கு என்ற அடிப்படையில் எட்டு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் பெறலாம் என்பது பற்றி முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதாரர்கள் இனி தங்கள் ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி கிளை அல்லது எந்த இடத்திலிருந்தும் பெறலாம். மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு முறை சிபிபிஎஸ் மூலம் சுமார் எழுபத்தி எட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் இபிஎஃப்ஓ ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்துடன் EPS தொடர்புடைய ஓய்வூதியதாரர்களுக்கு புத்தாண்டை முன்னிட்டு ஒரு பெரிய நிவாரணத்தை அளித்துள்ளது. ஓய்வூதியதாரர்கள் தனது ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி, எந்த வங்கி கிளை அல்லது எந்த இடத்திலிருந்தும் பெற முடியும். ஓய்வுக்கு பிறகு சொந்த ஊரில் வசிக்கும் மக்களுக்கு இது பெரிய வசதியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திற்கான மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு முறைக்கான சிபிபிஎஸ் முன்மொழிவுக்கு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மற்றும் இபிஎஃப்பின் மத்திய அறங்காவலர் குழுவின் தலைவர் ஆகியோர் ஒப்புதல் அளித்தனர். புதிய ஆண்டு முதல் பணியாளர்களுக்கு கிடைக்கும் சிபிபிஎஸ் அமலாக்கத்தால் சுமார் எழுபத்தி எட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். இபிஎஃப்ஓவின் உதவி ஆணையரின் கூற்றுப்படி தற்போதைய அமைப்பின் கீழ் ஒவ்வொரு இபிஎஃப்ஓ மண்டல மற்றும் பிராந்திய அலுவலகமும் மூன்று முதல் நான்கு வங்கிகளுடன் தனிப்பட்ட அளவில் ஒரு ஏற்பாட்டை செய்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் ஓய்வு பெற்ற ஊழியர் சொந்த ஊருக்கு செல்லும் போது இபிஎஃப்ஓவுடன் இணைக்கப்பட்ட வங்கிக் கணக்கில் கிளை இல்லாததால் ஓய்வூதியம் பெறுவதில் சிரமத்தை எதிர்கொள்கிறார்கள். இருப்பினும் சிபிபிஎஸ் அமல்படுத்தப்பட்ட பிறகு ஓய்வூதியம் பெறுவது எளிதாக இருக்கும். இது தவிர ஓய்வூதியம் பெறுவோர் ஓய்வூதியம் துவங்கிய பிறகு சரிபார்ப்புக்காக எந்த வங்கி கிளைக்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஓய்வூதியம் வெளியான பிறகு ஊழியர் தங்கள் ஆவணங்களின் குறிப்பிட்டுள்ள வங்கியில் உடனடியாக டெபாசிட் செய்யப்படும். இது மட்டுமல்லாமல் ஒரு ஓய்வூதியதாரர் வங்கி அல்லது வங்கி கிளையை மாற்றினால் அல்லது எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏனெனில் சிபிபிஎஸ் ஒரு ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணையை ஒரு அலுவலகத்திலிருந்து மற்றொரு அலுவலகத்திற்கு மாற்ற வேண்டிய அவசியமின்றி இந்தியா முழுவதும் ஓய்வூதிய விநியோகத்திற்கு உத்தரவாதம் அளிக்கிறது. புதிய முறையை அமல்படுத்தினால் ஓய்வூதியம் செலுத்துவதில் ஏற்படும் பெரும் செலவு மிச்சமாகும் என்று இபிஎஃப்ஓ நம்புகிறது. இபிஎஸ் ஓய்வூதியத்திற்கான தகுதி: ஊழியர் இபிஎஃப்ஓவில் உறுப்பினராக இருக்க வேண்டும் மற்றும் பத்து வருட சேவையை முடித்திருக்க வேண்டும். அவர் ஐம்பத்தெட்டு வயதை எட்டியிருக்க வேண்டும். ஐம்பது வயதை முடித்த பிறகு குறைந்த கட்டணத்தில் அவர் தனது இபிஎஸ்ஸை திரும்பப் பெறலாம். அவர் தனது ஓய்வூதியத்தை இரண்டு ஆண்டுகள் நீட்டிக்கலாம். அதாவது ஐம்பத்தெட்டு வயதிற்கு பதிலாக அறுபது வயது வரை நீட்டிக்க முடியும். இதற்கு பிறகு அவருக்கு ஒவ்வொரு ஆண்டும் நான்கு சதவீதம் என்ற அடிப்படையில், அதாவது ஐம்பத்தி எட்டு ஆண்டிலிருந்து அறுபது வயது அப்படி ஓய்வூதியத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு நீட்டிக்கும் பட்சத்தில் ஐம்பத்தி ஒன்பதாவது ஆண்டு வயதில் வந்து நான்கு சதவீதமும் அறுபது வயதில் நான்கு சதவீதம் என்ற கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும். இதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ஐம்பத்தெட்டு வயது முடிந்ததும் அவர்கள் ஓய்வூதியம் பெற தகுதி உடையவர். இருப்பினும் அவர் தனது ஓய்வூதியத்தை இரண்டு ஆண்டுகள் நீட்டிக்கலாம். அதாவது ஐம்பத்தெட்டிலிருந்து அறுபது வயது வரை நீட்டிக்க முடியும். அப்படி அறுபது வயது வரை நீட்டிக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு ஆண்டிற்கும், அதாவது ஐம்பத்தி ஒன்பதாம் வயதில் அறுபது வயதில் என கூடுதலாக ஆண்டிற்கு நான்கு சதவீதம் என்ற அடிப்படையில் கூடுதலாக எட்டு சதவீதம் பெறுவார்கள். இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் இப்படி கமெண்ட் செக்ஷனில் பதிவு. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.